எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உவமை தொடருடைய பொருள் அறிதல். அப்படின்னா ஒரு உவமை ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த உவமையோடைய அந்த உவமை கூறக்கூடிய பொருள் என்ன அப்படிங்கிறத முதல்ல கேட்டிருப்பாங்க. இப்போ தாமரை இலை நீர் போல அப்படின்னா என்ன அப்படின்னா பட்டும் படாமல் இருத்தல், அப்படி இல்லை அப்படின்னா ஈடுபாடும் இல்லாமல் இருத்தல். ஏன்னா இதனுடைய பொருள் தாமரை இலையில் வந்து தண்ணீர் வந்து ஒட்டாது. ஸோ அதுக்கு தான் பட்டும் படாமல் இருத்தல், அப்படி இல்லைன்னா ஈடுபாடு இல்லாமல் இருத்தல் அப்படிங்கிறது இந்த உவமையுடைய பொருள். மழை முகம் காணா பயிர் போல வறட்சி வாட்டம். மழை பெய்யாமல் இருந்துச்சு அப்படின்னா என்னாகும்? பயிர்கள் வாடி இருக்குமா? அதுக்கு தான் வறட்சி வாட்டம், அப்படி இல்லைன்னா துன்பம் அப்படிங்கிற மீனிங்கில் நமக்கு கொடுத்துருப்பாங்க. கண்ணினை காக்கும் இமை போல. கண்ணை வந்து இமை என்ன பண்ணும்? பாதுகாக்கும். ஸோ அதுக்காக பாதுகாப்பு. சிலை மேல் எழுத்து போல. சிலை மேல் எழுத்து போல. சிலையில் கற்சிலைன்னு வச்சுக்கோமே, ஒரு சிலையில் ஒரு எழுத்து இருக்குன்னா என்னாகும்? அது ரொம்ப நாளைக்கு நீடித்து நிற்கும். ஸோ அதுக்கு தான் நிலைத்து நிற்கும். கிணற்று தவளை போல. கிணற்று தவளை வந்து கிணத்துல ஒரு தவளை இருந்து அப்படின்னா அதனுடைய உலகம் வந்து அந்த சின்ன வட்டத்துக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் அந்த வெளியே உலகம் வந்து அதுக்கு தெரியாது. ஸோ அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா உலகம் தெரியாமல் இருப்பது. அப்படி இல்லை அப்படின்னா அறியாமைன்னு கொடுத்துருப்பாங்க. எலியும் பூனையும் போல. எலியும் பூனையும்னா பூனையும் எலியும் என்ன பண்ணும்? எப்பொழுதும் சண்டை தான் போடும். ஸோ அதான் எதிரிகள், அப்படி இல்லைன்னா பகைவர்கள் அப்படிங்கிற பொருளில் வரும். அச்சாணி இல்லாத தேர் போல. அச்சாணி இல்லாத தேர் போல. ஒரு தேர் போகுது, அதுக்கு அச்சாணி இல்லைன்னா என்னாகும்? போகக்கூடிய இடத்துக்கு கரெக்டாக போய் சேர முடியாது. ஸோ அதனால தான் அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா சரியான வழிகாட்டி இல்லாமை. பசு மரத்தாணி போல. பசு மரத்தாணி, ஒரு பச்சை மரத்தில் நம்ம ஆணி அடித்தோம்னா என்னாகும்? எளிமையாக பதியும். ஸோ அதுக்கு தான் எளிதாக பதிதல்னு கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா இதனுடைய பொருள் எளிதாக அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணி வரும். மடை திறந்த வெள்ளம் போல. மடை ஒரு ஒரு அணையில் தண்ணி இருக்குது, அதனுடைய மடையை திறந்து விடும்போது என்னாகும்? தண்ணி வேகமாக போகும். அதுக்கு தான் என்ன மீனிங்கில் வரும் அப்படின்னா வேகமாக செல்லுதல் அப்படிங்கிற பொருளில் வரும். அடியச்ச மரம் போல. அடி வந்து வலுவிழந்து இருக்குது அப்படின்னா ஸோ அதுக்கு தான் என்ன மீனிங்னா அடியச்ச மரம் போல அப்படின்னா வலுவிழந்து. கல் மேல் எழுத்து போல அப்படின்னா அழியாமல் நிலைத்து நிற்பது. நகமும் சதையும் போல அப்படின்னா இணை பிரியாமை. அடுத்தது காட்டும் பளிங்கு போல் அப்படின்னா வெளிப்படுத்த. இலவு காத்த கிளி போல அப்படின்னா ஏமாற்றம். அலை ஓய்ந்த கடல் போல அப்படின்னா அமைதி. இஞ்சி தின்ற குரங்கு போல அப்படின்னா விழித்தல். கயிறச்ச பட்டம் போல அப்படின்னா தவித்தல், அப்படி இல்லைன்னா வேதனை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அப்படின்னா பொறுமை. நண்பால் களம் தீமையால் திரிதல் போல் அப்படின்னா கெடுதல்.
மரப்பாவை நாணால் உயிர் மருட்டல் போல அப்படின்னா மயங்குதல். இது திரும்ப ரிப்பீட்டாக இருக்குது. அடுத்தது காட்டும் பளிங்கு போல அப்படின்னா வெளிப்படுத்துதல். அத்தி பூத்தார் போல அப்படின்னா அரிய செயல். அடியச்ச மரம் போலங்கிறதுக்கு வீழ்தல்ங்கிறதும் வரும். வழி வச்சது, வழி வலு விழந்தது அப்படிங்கிற மீனிங்லேயும் வரும். இலவு இலவு காத்த கிளி போல அப்படின்னா ஏமாற்றம். உடலும் உயிரும் போல அப்படின்னா ஒற்றுமை நெருக்கம். கல்மடை திறந்தார் போல அப்படின்னா வெளியேறுதல். பகவலனை கண்ட பனி போல அப்படின்னா நீங்குதல். உள்ளங் உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னா தெளிவு. தாமரை இலை தண்ணீர் போல அப்படின்னா பற்றின்மை. பேடிகை வாளாண்மை போல கெடும் அப்படின்னா முயற்சியின்மை. ஒர்க்கத்தின் ஊற்றாம் துணை போல அப்படின்னா ஊன்றுகோல். பொறுபுலி புலியோடு சிலைத்த போல அப்படின்னா பொறுபுலி புலியோடு சிலைத்த போல அப்படின்னா எதிரெதிரே நின்று போரிடல். கடலில் கரைத்த காயம் போல் அப்படின்னா பயனற்றது. கொடுக்கும் தேலாய் கொட்டுவதேன் அப்படின்னா வருத்தம். இடியோசை கேட்ட நாகம் போல அப்படின்னா நடுக்கம். செந்தமிழும் சுவையும் போல அப்படின்னா ஒற்றுமை. தாயை கண்ட சேயை போல அப்படின்னா இன்பம், அதிக மகிழ்ச்சி. நகமும் சதையும் போல அப்படின்னா இணை பெரியாமை. மழை காணா பயிர் போல அப்படின்னா வாடுதல். வேலியே பயிரை மேய்ந்தது போல அப்படின்னா நயவஞ்சம். அன்றளந்த மலர் போல் அப்படின்னா புத்துணர்வு. அனலில் விழுந்த புழு போல் அப்படின்னா வேதனை. கண்கட்டு வித்தை போல அப்படின்னா மாயத்திரை. பத்தரை மாச்சு தங்கம் போல அப்படின்னா பெருமை. நாயும் பூனையும் போல அப்படின்னா பகை. அலை ஓய்ந்த கடல் போலன்னா அமைதி. பசு மரத்தாணி போல்னா எளிதாக பதிதல். குன்றின் மேலிட்ட விளக்கு போல அப்படின்னா பயனுடைமைன்னு வரும், பயன்னு வரும், வெளிச்சம்னு வரும். கனி இருப்ப காய் கவர்ந்தது போல அப்படின்னா அறியாமை, தேவையற்ற செயல். இலைமறை காய் போல் அப்படின்னா வெளிப்படுதல். ஆலையில் அகப்பட்ட துரும்பு போல் அப்படின்னா துன்பம். குரங்கு கையில் அகப்பட்ட பூமாலை அப்படின்னா நாசம். செவிடன்காதில் ஊதிய சங்கு போல் அப்படின்னா பயனின்மை. தமிழும் சுவையும் போல ஒற்றுமை. ஞாயிறு கண்ட தாமரை போல மகிழ்ச்சி. நீர்மேல் எழுத்து போல நிலையற்றது.
பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இன்ப மிகுதி. இந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல வருத்தம். அனலிற்பட்ட மெழுகு போல் துன்பம் கண்டு உருகுதல். குளிக்க போய் சேற்றை பூசிக்கொண்டு வருவது போல் குறும்புகளில் ஈடுபடுவது. பொன்மலர் மணம் பெற்றது போல பொருட்செல்வர் அறிவு செல்வத்தை தேடிக்கொள்வது. உமி குச்சி கை சலித்தது போல் வருத்தம். கண்ணிலாதான் கண் பெற்று இழந்தது போல தவிப்பு. கரையான் புற்றெடுக்க கருநாகம் குடிபுகுந்தது போல அத்துமீறல். அச்சில் வார்த்தாற் போல ஒரே சீராக. அவலை நினைத்து உரலை இடித்தாற் போல கவனம். பறைந்த மரம் போல உறுதி. அழுத பிள்ளைக்கு வாழைப்பழம் போல் ஏமாற்றுதல். அரை கிணறு தாண்டியவன் போல ஆபத்து. ஆப்பசைத்த குரங்கு போல சிக்குதல். ஆழம் தெரியாமல் காலை விட்டது போல் திட்டமிடாமை. இடி விழுந்த மரம் போல் வேதனை. இரும்பை கண்ட காந்தம் போல் கவர்ச்சி. உடும்பு பிடி போல பிடிப்பு. உமையும் சிவனும் போல் நட்பு நெருக்கம். உச்சந்தலையில் ஆணி அறைந்தது போல் உறுதி. ஊமை கண்ட கனவு போல தவிப்பு கூற இயலாமை. எள்ளில் எண்ணெய் போல் ஒளிந்திருத்தல் மற்றும் மறைவு. எட்டாப்பழம் புளித்தது போல் ஏமாற்றம். ஏழை பெற்ற செல்வம் போல் மகிழ்ச்சி. உண்ட வந்த பிடாரி வளர்ப்பு பிடாரியை ஓட்டினார் போல் விரட்டுதல். கண்கட்ட பின் சூரிய நமஸ்காரம் போல் காலம் தாமதித்தது காலம் தாமதித்து உணர்தல் அல்லது வருமுன் காவாமை. கயிறச்ச பட்டம் ஒன்று தவித்தல் இல்லைன்னா வேதனை. கடை தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைத்தது பிறரை ஏமாற்றுதல். கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல் கலக்கம் வருத்தம். காண மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போல தாழ்வு இல்லைன்னா உயர்வின்மை. குடத்திலிட்ட விளக்கு போல இகழ்ச்சி அடக்கம். சிதறிய முத்து போல பயனின்மை. காய்ந்த மாடு கம்பங்கொல்லையில் மேய்ந்தாற் போல வேகம். சீரிய நாகம் போல் கோபம். செல்லரித்த ஓலை போல பயனின்மை. நீரும் நெருப்பும் போல விலகுதல். பாம்பின் வாய்த்தேரை போல மீளாமை. முக்காலம் உணர்ந்த முனிவர் போல அறிதல். பாய்மரம் சாய்ந்தது போல் விழுதல். மரமேற்றின வண்டி போல சுமை. பால் மணம் ஆறாத குழந்தை போல வெகுளி. புளியம்பழமும் தோடும் போல ஒற்றுமை. புற்றீசல் போல பெருகுதல். மலரும் மணமும் போல ஒற்றுமை. வேம்பும் அரசும் போல ஒற்றுமை. மேகம் கண்ட மணில் போல மகிழ்ச்சி ஆனந்தம், காட்டுத்தீ போல வேகமாக பரவுதல், பற்று மரமில்லா கொடி போல ஆதரவின்மை துன்பம், கோலை எடுத்தால் குரங்கு போல் பயம், சர்க்கரை பந்தலில் தேன் பொழிந்தாற்போல் இன்பம், சாயம் போன சேலை மதிப்பின்மை, சித்திர புதுமை போல அழகு, சிவபூஜையில் கரடி போல விருப்பமின்மை மற்றும் தேவையற்ற வரவு, சும்மா கிடந்த சங்கை ஊதி கெடுத்தல் போல வேண்டாத வேலை கேடு செய்தல், சேற்றில் பிறந்த செந்தாமரை போல் உயர்வு அல்லது மேன்மை, சொன்னதும் சொல்லும் கிளிப்பிள்ளை போல திரும்பச் செய்தல் அறிவின்மை, திருடனை தேள் கொட்டியது போல் சொல் சொல் முடியாத வேதனை, தோன்றி மறையும் வானவிலை போல் நிலையற்ற தன்மை அல்லது நிலையாமை, நத்தைக்குள் முத்து போல் உயர்வு அல்லது மேன்மை, நான் அருந்த வில் பயனற்றது, தொட்டனை தூறும் மணற்கேணி போல் அறிவு, நீருக்குள் பாசி போல் நட்பு, பசுத்தோல் போர்த்தி புலி போல் நயவஞ்சகம் ஏமாற்றுதல், தாயை போல பிள்ளை தொடர்பு. இதுவரை இதில் இருந்தக்கூடிய எல்லா உவமை தொடர்களும் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.